Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமாகிய தோழர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம் தோழர்.
மகிழ்ச்சி தோழர். தோழர், 2 நாட்களுக்கு முன்னாடி சென்னையில இருக்கிற கிண்டி ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை, கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனையில விக்னேஷ் என்ற ஒரு மாணவர், இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் வந்துட்டு மருத்துவரை வந்துட்டு கொலை முயற்சி தாக்குதல் நடந்திருக்கு. இப்ப அந்த மருத்துவர் நல்லா இருக்காரு. இன்று ஒரு மாணவர், அதே விக்னேஷ் தான் அந்த பையன், அந்த இளைஞர் பேரும், அந்த இளைஞரை வந்துட்டு மருத்துவமனையில சேர்த்து அந்த இளைஞர் வந்துட்டு சரி சிகிச்சை பலனின்றி உயிர் இழந்திருக்காரு. அதை குறித்து அவங்களுடைய உறவினர்கள் எல்லாம் போராட்டம் இருக்கிறாங்க. முதற்கட்ட பார்வையா தொடர்ந்து கிண்டி மருத்துவமனையிலே இந்த மாதிரி நிகழ்வு நடக்கிறதுக்கு என்ன காரணம், அது குறித்து சொல்லுங்க.
கிண்டி மருத்துவமனையில பொறுத்தளவில் நடந்த சமாச்சாரங்கள் எல்லாம் நமக்கு ஓரளவு தெரியும் எல்லாருக்குமே. ஏன்னா கடந்த 2 நாட்களாக பத்திரிகை ஊடக வாயிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அங்கே வந்து அந்த விக்னேஷுடைய தாயாருக்கு வந்து ஒரு புற்றுநோய் ஏற்பட்டு கேன்சர்னாலதான் அவங்களுக்கு அங்க வைத்தியம் எடுக்கப்பட்டிருக்காங்க. 6 மாத காலமாக அந்த வைத்தியம் அங்கே நடந்திருக்கிறது. இந்த விக்னேஷ் அங்கே அட்டெண்டரா இருந்திருக்காரு. ரெண்டாவது வந்து இந்த கேன்சர் நோயை பொறுத்தளவுல உங்களுக்கு வந்து ஒரு ABC கேட்டகரியா தான் பார்க்கணும். அதுல வீரியத்துடைய தன்மையை வச்சுதான் பண்ண முடியும். இந்த அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் வீரியம் கூடுதலாக தான் அந்த நோய் இருந்திருக்கு. ஆனா இந்த நோய்க்கு வந்து மருத்துவம் கொடுக்கறது ஹெவி டோஸா இருக்கும். அப்ப ஹெவி டோஸ், நான் ஒரு வழக்கறிஞரா இருந்து மருத்துவத்தையும் அறிந்திருக்கிறவங்க நாங்க. என்ன மருத்துவரே நாங்க வழக்கறிஞர் நாங்க கிராஸ் பண்ணணும். அதனால மருத்துவம் எங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில நான் சொல்றேன், ஹெவி டோஸ் வந்து கொடுக்கப்படுறதுனால அவங்க நுரையீரல் பாதிப்பு ஏற்படும், அவங்களுக்கு தலைமுடி உதிரும், சாப்பிட முடியாது, ஒவ்வாமை ஏற்படும். ஆனாலும் 6 மாத காலம் தொடர்ந்து இந்த பாலாஜி என்ற மருத்துவர், கொலைவெறி தாக்கலுக்கு ஆளாக்கப்பட்ட நம்முடைய பாலாஜி மருத்துவர் பரிவோடும் பாசத்தோடும் பார்த்ததாகத்தான் விக்னேஷன் சொல்றாரு, அவங்க தாயாருன்னு சொல்றாங்க. ஆனால் பொதுவாகவே இன்னைக்கு எப்படி மக்கள் மத்தியில ஒரு நிலவரம் இருக்குன்னு கேட்டா, ஒரு ஊர்ல ஒருத்தன் டீ கடை வச்சிருப்பான். பக்கத்து டீ கடைக்காரன் போய் நீங்க அவனை கேட்டீங்களாக்க, ரொம்ப மோசமான டீ கடைக்காரங்க அவன் அப்படின்னு சொல்லுவான். யாரும் யாரையும் சிறப்பா சொல்ல மாட்டான். நீங்க வழக்கறிஞர் தொழில் எடுத்துட்டீங்களாக்க ராம் ஜெத்மலானியாகவே என்ன ஒரு பெருசு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான். அதனால இன்னைக்கு எப்படி நிலவரம் இருக்குன்னு கேட்டா, தனியார் மருத்துவமனையில கொண்டு போய் இந்த பையன் 6 மாத காலத்துக்கு பின்னாடி போய் சேர்க்கிறான் தாயார. அவன் என்ன பண்றான், ஏன் நீ முன்னாடியே கொண்டு வந்திருக்கலாம்ல, சரியா பார்க்கல டாக்டர்னு ஒரு ஒரு பொருளைய கலப்புறான். அவன் பில் போடுறதுக்காகவும் அவன் சம்பாத்தியம் பண்றதுக்காகவும் தனியார் மருத்துவக்காரன் சொல்றான். இன்னைக்கு தனியார் மருத்துவ நிலைமை என்னன்னு கேட்டா, ரொம்ப எவ்வளவு ஒருத்தனை வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கிட்டு இனிமே முடியாது, காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ அரசு மருத்துவமனைக்கு போண்டுவான். ஆனா முத முத நீங்க போய் அங்க போய் அட்மிட் பண்ணீங்களா, ஏன் அரசு மருத்துவமனைக்கு போனேன்னு கேட்பான்.
ம்
இது அவங்களுடைய டாக்டிஸ்.
ம்
தனியார் மருத்துவமனை மக்கள்கிட்ட வசூல் பண்றதுக்காக கூடிய டாக்டிஸ். இந்த விக்னேஷ் கிட்ட தனியார் மருத்துவமனையில் சரியாக சிகிச்சை பெறவில்லை அரசு மருத்துவமனைன்னு தனியார் மருத்துவமனைக்காரன் சொல்லிடுறான். இந்த கோபத்துல இந்த பையன் டாக்டர்கிட்ட வர்றான். மருத்துவரை கிராஸ் பண்ணா அந்த மருத்துவரை விட பெருசா அந்த படிப்புல தெரிஞ்சிருக்கணும், விஷயம் தெரிஞ்சிருக்கணும். இவன் இவர் ஏத்தி விட்ட கோபத்தோடயே வர்றான். 6 மாத காலமா அங்க ட்ரீட்மெண்ட் பார்த்தவன் அட்டண்டர். அதனால அங்க என்ன நடக்குதுன்னு கேட்டா, தினசரி வந்துட்டு போற பையன் தானேன்னு சொல்லி செக்யூரிட்டி அவனை சாதாரணமா உள்ள அனுமதிச்சிடறாங்க. வேற மருத்துவமனையில காவல்துறையினுடைய பாதுகாப்புலாம் ஒன்றும் குறைவெல்லாம் கிடையாது.
ம் ம்.
தமிழ்நாட்டுல அனைத்து மருத்துவமனையும் சாதாரணமா யாரும் போயிட முடியாது. ஆனா இவன் 6 மாத காலமா டாக்டரோடையும் மருத்துவமனையோடையும் அந்த மருத்துவத்துறையோடையும் இணைந்து அட்டண்டரா இருந்தவன். அதனால இவனை வந்து உள்ள சாதாரணமா விட்டுறாங்க. இவன் பூரா ஒரு சின்ன கத்திய கையில வச்சுட்டு போயிருக்கான். ஒரு கோபம் அவன் மேல இருந்திருந்தா அவன் வெளியே வரும்போதே போகும்போதே டாக்டர் உன்னை கொல்லாம விட மாட்டேன்னு சவுண்டோட போயிருப்பான். அதான் ஒரு வயலண்ட்டுக்கு போறதுக்கான அறிகுறி. ஆனா அவன் போய் சாதாரணமா அவர்கிட்ட போய் இந்த டாக்டர் ஏத்தி விட்டார்ல தனியார் மருத்துவமனை டாக்டர், இந்த கோவத்தோட போனவன் அவர்கிட்ட போய் சொல்றான். ஒரு விவரமான ஆள்கிட்ட போய் விவரம் கெட்டவன் சொன்னதை போய் கேட்கும்போது அவருக்கு டாக்டருக்கு சில கோவம் வந்திருக்கும். அவர் சில வார்த்தைகள் பேசியிருக்கலாம். உடனே கத்தி எடுத்து அவன் குத்திடுறான். குத்திட்டு வந்து அவன் வேகமாலாம் போகல, ஓடல, ஒளியல, அவன் பையன் தான் போறான். அப்புறம் பிடிச்சி விசாரணையில போலீசார் விசாரிச்சிருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க. அவங்க அம்மாவும் நடந்த தவறுன்னு சொல்லிட்டாங்க. பாலாஜி மருத்துவரும்
அவங்க அம்மா தவறுனாங்க. ஆனா எனக்கு வந்துட்டு எந்த ஒரு சிகிச்சையில எந்த ஒரு முன்னேற்றமும் இல்ல. என்னால வந்து நல்லா போனேன், மருத்துவமனைக்கு நல்லா போனேன், சிறுநீர் கூட இப்ப கழிக்க முடியாத சூழ்நிலையில இருக்கேன், கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி
அவங்க சொல்றாங்க. ஆனா நான் சொன்னதுதான் அவங்களுக்கு. நீங்க கேன்சருக்கு வந்து நல்லா இருக்கிற மாதிரி தெரியும் உடம்புல, அவருடைய பாதிப்பு அதை அனுபவிக்கிறது தெரியும். டாக்டர் மருத்துவத்துல அவங்க இவ்வளவு 6 மாத காலம் அவங்க சிகிச்சை கொடுத்துருக்காங்கடா, அந்த சிகிச்சைனாலதான் அவங்க இருக்கிறாங்க.
அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை கூட அவங்க வாங்கி பார்க்கலன்னு சொல்லி சொல்றாங்களே அந்த அம்மா.
இதான் உண்மை நிலவரம். ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் கொடுக்க தயாரா இருக்காங்களே, வாங்கி பார்த்துருக்கலாமே.
ம் ம்.
அதெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் இப்ப போக்கிரி விஜய் ஒருத்தர் வந்திருக்காரு. நீங்க அவர் போக்கிரின்னு ஒரு படத்துல பாத்தீங்களாக்கா, அவர் நேர மருத்துவமனைக்கு தன்னுடைய லவரை கூட்டு போவாரு.
ஆமா
போய் உடனே மருத்துவம் பார்க்கணும்னு சொல்லுவாரு.
ஆமா
டாக்டர் சொல்லுவாரு போலீஸ் கம்ப்ளைண்ட் அப்படின்னுவாரு. போலீஸ் கம்ப்ளைண்ட்ல அப்புறம் முத கட்டு போற உன்னை வெட்டவா அப்படின்னு சொல்லி டாக்டர் கேட்பாரு போக்கிரி விஜய். அவர் வந்து இப்ப வர்றாரு. இப்ப வந்துகிட்டு அவர் வந்து முத வந்து அதை நீ போக்கிரி படத்துல என்ன செஞ்சியோ அதைத்தான் இந்த விக்னேஷ் செஞ்சிருக்காரு.
ஆமா. ம்
போக்கிரி அம்மா, நீ என்ன கதாநாயகன் நடிச்சு நாட்டுக்கு சொன்னையோ, போக்கிரி போட விஜய் தான் இன்னைக்கு விக்னேஷ் மாறி இருக்காரு.
ஆமா.
முத கட்டு போடு, இல்லாட்டினா வெட்டுண்ட. இவன் அதே மாதிரிதான் கட்டு வெட்டுன்னு போறான். அதனால இவரெல்லாம் வந்து நாட்டுக்கு புத்திமதி சொல்லி சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொன்னனால ஏத்தி விடுற வேலை. அதாவது பிரைவேட் மருத்துவமனைக்காரன் உனக்கு மருத்துவமனை சரியா சிகிச்சை பெறலன்னு சொல்றான். ஆனா அவன் எந்த அளவுக்கு காசை வாங்க முடியுமோ வாங்கிட்டு என்ன செய்வான், கடைசியில அவங்க மரணம் அவனுக்கு தெரியும். நீங்க ஜிஹெச் கொண்டு போங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு, அப்பதான் சொல்லுவான். இதை மக்களுக்கு புரியாது, புரியாதனால அவங்க பேசுறாங்க. ஆனா இதனால தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு சொல்லி உடனே எடப்பாடி palanisamy கட்சி, ஜெயக்குமார், முன்னாள் மருத்துவ அமைச்சர் விஜயபாஸ்கர் எல்லாம் போனதுதான் வெக்கக்கேடு. ஏன்னு கேட்டா நீங்க எல்லாம் போறதுக்கு துப்பு இருக்கான்னு நான் கேட்கிறேன். ஏன்னு கேளுங்க. 75 நாள் அம்மா அம்மா அம்மான்னீங்களே, உங்க அம்மா புரட்சி தலைவி அம்மா, அந்த அம்மா மருத்துவமனையில என்ன நடந்துச்சுன்னு அன்னைக்கு விஜயபாஸ்கர் தானே அமைச்சரா இருந்தாரு.
ஆமா.
எடப்பாடி palanisamy அன்னைக்கு இருந்தார்ல அமைச்சரா, ஜெயக்குமார் அந்த கட்சியில தானே இருந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் சொல்லிருக்கீங்களாப்பா? ஆர்வ விசாரணை கமிட்டி
2 இட்லிக்கு 2 கோடி ரூபாய், ஒரு இட்லி 1 கோடி ரூபாய் பில்லு.
இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா எப்படி இறந்தாங்கன்னு சொல்ல துப்பு கட்டவங்க உடனே இந்த விக்னேஷ் அம்மாவுக்கு போறீங்களே, உங்க அம்மா கதி என்ன ஆச்சு? 75 நாள் அப்போலோ மருத்துவமனை நீங்க போய் பாத்தீங்களா? சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் ஒரு நாளாவது பார்த்திருப்பீங்களா? பொய்யா கட்டி விட்டீங்களா? அம்மா இட்லி சாப்பிட்டாங்க, அம்மா ஆப்பம் சாப்பிட்டாங்க, அம்மா வந்து மட்டன் கறி கேட்டாங்கன்னு வெறும் பிராடா விட்டீங்களே. கடைசிக்கு பில்லு அவ்வளவு ஆயிருக்கு, கவர்மெண்ட் பில்லு அப்போலோ மருத்துவமனையில கேட்டா இவங்க வந்து கெஸ்ட் ரூம்ல உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க மந்திரிகள் பூரா. அந்த அம்மாவை படுக்க வச்சு. அந்த அம்மாவுக்கு என்ன நடந்துச்சு? விக்னேஷுடைய அம்மாவுக்கு நடந்ததை சொல்லிட்டான். நாங்க ஸ்கேன் ரிப்போர்ட் தர ரெடி, மருத்துவ தயார், பாலாஜி எடுத்த சிகிச்சை அளிக்க தயார், கொடுக்க தயார், நாளைக்கே விஜயபாஸ்கர்ட்டே கொடுத்துருவான், ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் கொடுத்துருவான். புரட்சி தலைவர் அம்மாவுக்கு என்ன நடந்துச்சு? முதலமைச்சருக்கு, உங்க தலைவிக்கு அம்மா அம்மா நீங்க சும்மா தானா? அதை கொடுக்க தயாரா நீங்க? 13 பேர் தூத்துக்குடியில சுட்டாங்களே, காக்கை குருவில போல போராடினவங்கள, செட்லை நாளைக்காக போராடினவங்கள, அன்னைக்கு முதலமைச்சர் இருந்த எடப்பாடி palanisamy என்ன சொன்னார்? அப்படியா, நான் தொலைக்காட்சியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு மானங்கட்ட கூட்டம் இப்ப வந்து என்னமோ சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சான். என்ன கெட்டு போச்சு? யதார்த்தமாக தவிர்க்க முடியாத சில விஷயங்கள் நடக்கும், இதுதான் நடக்கும், இது தவிர்க்க முடியாது. இப்ப ஒரு வக்கீல, நான் கன்னியாகுமரியில அவன் கிளைண்ட் வேண்ட ஒரு கிளைண்ட் வர்றான், கிளைண்ட் என்னை கத்தி எடுத்து குத்திப்புறான், என்ன செய்வீங்க? இந்த கன்னியாகுமரியில குத்திட்டான் ஒரு வக்கீல், காலி பண்ணிட்டாங்க.
ம்.
உடனே ஒவ்வொரு வக்கீலுக்கும் தமிழ்நாட்டுல 20,000 போலீஸ் 30,000 போலீஸ் தான் இருக்கு. 8 கோடி பேர் வாழ்றான். ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு போலீஸ் போட முடியுமா துப்பாக்கி கூட? இது தவிர்க்க முடியாது.
முடியாது.
6 மாத காலமாக சிகிச்சை எடுத்திருக்கான், 6 மாத காலம் முறையான சிகிச்சை நடந்திருக்கிறது.
அந்த சிகிச்சை சரியில்லைன்னு சொல்லி தனியார் மருத்துவமனைக்காரன் கொள்ளையடிக்கிறதுக்காக ஒரு பொய்யை சொல்றான். அந்த பொய்யை நம்பி வர்றான். அங்க வந்து இவனை தடுக்க முடியாது. காரணம் வந்து இவன் கோவ அபயாசத்தோட வரல, கத்தியை தூக்கிட்டு வரல, எப்பயும் 6 மாச காலம் வந்துகிட்டு இருக்கு, வழக்கம் போல் வருகிறான்னு விட்டுட்டாங்க. இதுல என்ன சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு? போக்கிரி விஜய்க்கு இப்ப தெரியுது. பில்கிஸ் பானுவை குஜராத்ல இன்றைய பிரதமர் நம்முடைய modi முதலமைச்சரா இருக்கும் போது 1 மணி நேரம் போலீஸ் ஸ்டேஷன்ல மூடிட்டு அனைத்து இஸ்லாமியர்களையும் அடித்து கொல்லுங்கள் சொன்னாரே. பில்கிஸ் பானு மாறி மாறி கூட்டு பாலியல் பண்ணாங்களே, அந்த கொலை குற்றவாளிகளை சுதந்திர தண்டனைக்கு விடுதலை பண்ணாங்களே, அப்ப இந்த போக்கிரி எங்க போனாரு? கேட்டுக்கலாம்ல. மணிப்பூர்ல இன்றைக்கு தகராறு, மக்கள் வெளியே வர முடியல. மணிப்பூர்ல சுதந்திரத்துடைய காற்று சுவாசிக்க முடியல. ராணுவத்தில் பணியாற்றிய, இந்திய ராணுவத்தில் பணியாற்றிய ரெண்டு பெண்களை நிர்வாணமாக அழைத்து சென்றார்களே, இது பாசிசமா, இது பாயாசமா? அங்க சட்ட ஒழுங்கு சரியா இருக்கா? உத்தரப்பிரதேசத்துல தலித் குடியிருப்புக்குள்ளே வந்து தலித் இளம்பெண்ணை கூட்டிட்டு போய் தாய் தான் முன்னாடியே கூட்டிட்டு போய் போலீஸுக்கு போனா கம்ப்ளைண்ட் வாங்க மறுத்து இரவு கற்பழிச்சு கொலை பண்ணிட்டு சுடுகாட்டுல புதைச்சிட்டு உன் மகன் சொல்லிட்டு போனாங்களே யோகி ஆட்சியில. அதை பேசுறதுக்கு இங்க இருக்க எடப்பாடி palanisamy க்கு, விஜயபாஸ்கருக்கு, சைமன் சீமானுக்கு இவங்களுக்கு எல்லாம் துப்பு இருக்கா? இது யதார்த்தமா தட்டு தடுமாறி அங்கொன்று இங்கொன்றுமாக நடக்கக்கூடிய சில தவறுகள். இது ஏற்றுக்கிற முடியாது, கண்டிக்கத்தக்கது.
இன்னைக்கு கூட ஒரு தவறு நடந்திருக்குது. இன்னைக்கு கூட ஒருத்தர் இறந்துருக்காருங்க, விஷ்ணுன்றவரு.
மரணத்தை எப்படி தவிர்க்க முடியும்?
சிகிச்சை சரியில்லை, போதிய சரியான மருத்துவர்கள் இல்ல, ஆட்கள் பற்றாக்குறை எல்லாம் சொல்லுங்க.
மருத்துவத்துல வந்து பற்றாக்குறை எல்லாம் கிடையாது. மருத்துவமனையில் எல்லா மருத்துவமனையிலையும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் ஆய்வு மேற்கொண்டுகிட்டு வருகிறார். மருத்துவத்தை எல்லா எங்க மருந்து இல்லைன்னு போராட்டம் நடக்குது, எங்க மருந்து இல்ல? மருத்துவர்ல எங்க இல்ல, செவிலியர் எங்க இல்ல? உடம்பு முடியாதுன்னா இறக்கு தானே செய்யணும். சிகிச்சை பலனின்றி இறந்தான்றது நிரூபிக்க முடியுமா? அதாவது கட்டுக்கதை இந்த ஆட்சிக்கு எதிராக, திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக சட்டம் ஒழுங்கை இங்கே பராமரித்து இந்தியாவிலேயே ஒரு நிம்மதியாக மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதை கெடுக்கிறதுக்கு சங்கி கூட்டம், சனாதன கூட்டம் கண்ட கண்ட சாக்கடைகளை இறக்கி விடுறாங்க. கஸ்தூரின்னு ஒரு ஆளு, நம்ம இன மக்கள் தெலுங்கு மக்களை தமிழர்களாகவே ஒரு பகுதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் ஆங்கில ஏகாதிபத்தியத்திலிருந்து தெலுங்கு பேசக்கூடிய வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் தூக்கு மேடை ஏறினான்.
ஆமா,
நீங்க யார் அவங்க தனியா பிரிச்சு பார்க்க முடியாது அவங்கள. இன்னைக்கு நீதிபதி கூட சொல்லியிருக்காரு.
நம்ம நாட்டுல மாகாணம் பிரிக்கிறதுக்கு முன்னாடி தெலுங்கர்கள், கன்னடர்கள், தமிழர்கள் எல்லாரும் ஒன்னா தானே இருந்தாங்க.
திராவிடர்கள், திராவிட மொழி குடும்பம், நம்மெல்லாம் ஒரே தாய் மக்கள்.
திராவிட குடும்பம்.
அவங்கள வந்து பிரிச்சு பேசுறதுக்காக பார்ப்பன கூட்டம், ஆரிய கூட்டம், சனாதன கூட்டம் இந்த கஸ்தூரின்ற சாக்கடை இறக்கி விடுறான். இதுக்கு இந்த சைமன்ற சீமான் பூர்வ குடின்ற பேர்ல அவன் உள்ள வர்றான். நீ பாருங்க, திருநெல்வேலி அவன் கட்சி கூட்டத்திலே ஜாதி அரசியல் பேசுறான்ட்டான். நான் சொல்லிட்டு இருக்கேன், சீமான் நடத்துறது நாம் தமிழர் கட்சி அல்ல, அது ஒரு சாதிய வன்மத்தோடு தமிழகத்தில் வன்முறையை தூண்டுகின்ற ஒரு சாதிய வெறியோடு நடத்தப்படுகிற கட்சின்னு சொல்லியிருக்கேன். நேற்று திருநெல்வேலியில அவங்க கட்சி கூட்டத்திலேயே 30 இளைஞர்கள் எந்திரிச்சு இது ஜாதி கட்சி அப்படின்னு சொல்லி நேருக்கு நேரே சீமான்ட்டு சொல்லிட்டு வெளியேறி இருக்கான். ஆனா இவங்க எல்லாம் சேர்ந்துதான் தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. இந்தியாவில பிற மாநிலங்களை பாருங்க, பிள்ளைய பகல்ல போக முடியல, டெல்லியிலே, டெல்லி தலைநகர்ல போக முடியல. உத்தரப்பிரதேசத்துல தலித்து மக்கள், பழங்குடி மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இஸ்லாமியர்கள் ஒரு மட்டன் கறி எடுத்துட்டு போக முடியல, ஆட்டுக்கறி எடுத்துட்டு போனா இது மாட்டுக்கறிடான்னு கொல்றான், கொலை பண்றான், கறிக்கு கொலை பண்றான், பாலியல் பலாத்காரம் நடக்குது. தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கை இன்றைக்கு பாதுகாத்து திராவிட மாடல் ஆட்சியை, சமூக நீதி அனைவருக்குமான ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. சில குறைகள் இருக்கும், நாங்க அந்த குறையெல்லாம் சுட்டி காட்டுவோம். நம்ம சுட்டி காட்டுறதான் செய்யறோம். ஆட்சியில வந்து குறை இருந்தா சுட்டி காட்டலாம். இப்ப எனக்கெல்லாம் சேகர் பாபு அவர்கள் நல்லா திறமையா செயல்படுறாரு. அதே நேரத்துல கந்த சஷ்டிக்கு நான் பயிற்சி வகுப்பு கொடுக்கறது ஏத்துக்க முடியாதுன்னு நான்லாம் சொல்லியிருக்கேன். அது திராவிட மாடல் ஆட்சி வேலை இல்லைங்க, உங்க வேலை அது இல்லை அப்படின்னு சொல்றோம். பள்ளிக்கூடத்தை நடத்துங்க, திராவிட மாடல்னா பள்ளிக்கூடம் நடத்தணும். அதை தவிர்த்துட்டு நீங்க வந்துகிட்டு நாங்க திராவிட மாடல் ஆட்சியில கந்த இது இப்படி மாதிரி விமர்சனங்களை வைக்கணும்.
ஆமா.
ஆட்சியில
அறநிலையத்துறையில இருக்கிற முறைகேடுகளை வந்து சரிப்படுத்தணும். அதுதான் அறநிலை.
அதை பாராட்ட முறைகேடுகள்லாம் சரி பண்றாரு. அவரே முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துறாரு. அறநிலையத்துறை வேலை இல்லை. நாவலர்கள் கூட அறநிலையத்துறை அமைச்சரா இருந்தாரு, எந்த கோயிலுக்கு இப்படி போகல. அதனால இதெல்லாம் சுட்டி காட்டலாம், நானே சுட்டி காட்டுறேன். ஆனா திராவிட மாடல் ஆட்சி தான் தமிழகத்தில் நிம்மதியான மக்களுக்கு ஒரு ஆட்சியை வழங்கிக்கிட்டு இருக்கு. உடனே துணை முதலமைச்சர் உதயநிதி கிண்டி மருத்துவமனைக்கு போறாரு. உங்களை மாதிரி ஓடி ஒளியில டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லல. முதலமைச்சர் உடனே அறிக்கை கொடுக்குறாரு. துணை முதல்வர் ஸ்பாட்டுக்கு போறாரு, மருத்துவரை பாக்குறாரு, மருத்துவர் குடும்பத்தை பாக்குறாரு, மனைவியை பாக்குறாரு, ஆறுதல் சொல்றாரு. இதெல்லாம் தாங்க முடியல உங்களுக்கு. குடும்ப ஆட்சி, குடும்ப ஆட்சி வேகமா நடக்கிறார். இன்னைக்கு துணை முதல்வர் உதயநிதியுடைய நடவடிக்கை ரொம்ப வேகமா ஸ்பீடா இருக்கு. உடனே களத்துக்கு போறாரு, கள ஆய்வு பண்றாரு. இதெல்லாம் தாங்க முடியல உங்களுக்கு. அதனால அங்கொன்று இங்கொன்றுமாக நடக்கக்கூடிய சில தவறுகள் நடக்கத்தான் செய்யும்.
சில தவறு நடக்கிற நியாயப்படுத்தல, இன்னும் கண்காணிப்பாக கூடுதலாக இருக்கணும். அதனால சிகிச்சை பலனின்றி இறந்தார் இன்றைக்குன்னு சொல்றது ஏற்றுக்கிற முடியாது. அதுக்கு முறையான ஆவணங்களை கொடுக்கணும். ஆனா திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்த அளவில் இந்தியாவிலே சிறப்பான ஆட்சியை தளபதி மு க ஸ்டாலின் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. துணை முதல்வர் வேகமா இருக்கிறாரு. இங்க ஒரு பாதுகாப்பான நிலைமை நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆட்சிக்கு எதிராக ஒன்றிய அரசும் சனாதன அரசும் சில தவறான கருத்துக்களை கஸ்தூரி போன்ற சாக்கடைகளை வைத்துக் கொண்டு, சைமன் போன்றவர்களை பி டீமா வைத்துக் கொண்டு, இங்கே அதிமுக எடப்பாடி palanisamy பல்ட்டி அடிக்கிறார். இப்ப என்ன பல்ட்டி அடிக்கிறாருன்னு கேட்டா, நான் இன்னும் 3 மாசத்துக்கு தேர்தலுக்கு முன்னாடி தான் சொல்லுவேன் கூட்டணின்றாரு. இவங்களை எப்படி சிறுபான்மை மக்கள் நம்புவாங்க? அனைத்து தரப்புகளுக்கும் பாதுகாப்பாக அரணாக திராவிட இயக்கம் தான் தமிழகத்திலே திகழும். அண்ணா போட்ட விதை 67ல இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் தமிழகத்தில் தமிழக மக்களுக்கான ஆட்சியை திராவிட இயக்கமே வழங்கும்.
நன்றி தோழர், பல்வேறு கருத்துக்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. மகிழ்ச்சி. நன்றி தோழர்.
நன்றி தோழர். மகிழ்ச்சி தோழர்.